தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழின்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம சேனல் Tamil all rounder appatakkar ல ஒரு vlog video பார்க்க போறோம். அதாவது கொல்லிமலை தான் நம்ம பார்க்க போறோம். இது வந்து ஒரு tourist place. இது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்துல வந்து இருக்கு. இங்க 70 கொண்டை ஊசி வளைவுகளை தாண்டி நம்ம மேல போனாதான் இந்த பகுதியை வந்து பார்க்க முடியும். இது வந்து கிட்டத்தட்ட 200 சதுர கிலோமீட்டர் பரப்பளவுல வந்து இருக்கு. சீக்குப்பாறை அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்து நம்ம கொல்லிமலையை ஓவரால் வியூ தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த பகுதி பாத்தீங்கன்னா ரொம்பவே ஒரு வளமான ஒரு பகுதி. அதனால அந்த காலத்துல அரசர்கள் எல்லாம் இந்த பகுதிக்காக போரிட்டு இருக்காங்களாம். இங்க ஏலம், கிராம்பு இந்த மாதிரி நிறைய பொருட்கள் வந்து கிடைக்குது. இந்த வீடியோல நம்ம வந்து கொல்லிமலையில பார்க்கக்கூடிய முக்கியமான ஒரு சில இடங்களை வந்து நம்ம ஒவ்வொன்றா வந்து நம்ம பார்க்கலாம். நம்ம முதல்ல பார்க்கக்கூடிய இடம் வந்து ஆகாய கங்கை. அதாவது ஆகாய கங்கை பார்க்கறதுக்கு இந்த வழியாக தான் போகணும். இதுல பாத்தீங்கன்னா 1086 படிகள் வந்து இருக்கு. ஒரு சில படிகள் வந்து நேரா இருக்கும், ஒரு சில படிகள் பாத்தீங்கன்னா சாய்வா, செங்குத்தா அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். கொஞ்சம் பயமாவே இருக்கும் இறங்குறதுக்கெல்லாம். இந்த படிகள் வழியா நம்ம போய் அதுக்கப்புறமா கொஞ்சம் இடம் பாத்தீங்கன்னா கரடு முரடா இருக்கும். அதாவது சின்ன சின்ன பாறைகள் அப்படியெல்லாம் இருக்கும். அதையெல்லாம் தாண்டி தான் நம்ம வந்து ஆகாய கங்கை வந்து பார்க்க முடியும். இப்ப நம்ம வந்து அது பார்க்கலாம். பாருங்க, இந்த பகுதி வழியா தான் போகணும். இப்ப நம்ம பார்க்கக்கூடிய இந்த இதுதான் ஆகாய கங்கை. அதை வந்து கொஞ்சம் லாங் வியூல இருந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதாவது ஆகாயத்துல இருந்து கங்கை வந்து கீழே வர்றது மாதிரி இருக்கிறதுனால இந்த பேர் வந்து இந்த அருவிக்கு வச்சிருக்காங்க. இந்த அருவி வந்து கிட்டத்தட்ட 300 அடி உயரத்துல இருந்து கொட்டிக்கிட்டு இருக்கிறது. பாக்குறதுக்கே ரொம்ப அழகா இருக்கு. பாருங்க, இப்ப நம்ம க்ளோஸ்ல பாக்குறோம். இந்த அருவியில குளிச்சுக்கிட்டு தான் நம்ம வந்து அறப்பளீஸ்வரர் ஆலயத்துக்கு போகணும். அதாவது அந்த கோயிலுக்கு போகணும். அப்படி போனோம்னா அது வந்து கங்கையில குளிச்சுக்கிட்டு காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு போறதுக்கு சமம் அப்படின்னு சொல்றாங்க. பாக்குறதுக்கே ரொம்ப அழகா இருக்கு. இதுதான் நான் சொன்ன அந்த அறப்பளீஸ்வரர் ஆலயம், அந்த சிவன் கோயில். இது அந்த கோயிலோட பேக் வியூ. இங்க இருக்கக்கூடிய அந்த சிவலிங்கம் பாத்தீங்கன்னா 2ஆம் நூற்றாண்டுக்கு முன்னாடியே உள்ளது. இந்த கோயில் வந்து முன்னாடி இருந்த கோயில் வந்து சிதிலமடைஞ்சு போனதுனால அதுக்கப்புறமா இந்த கோயில் வந்து கொஞ்சம் புனரமைச்சு கொஞ்சம் கட்டி அந்த மாதிரி பண்ணிருக்காங்க. வல்வில் ஓரி கூட இந்த கோயிலெல்லாம் வழிபட்டு இருக்காங்களாம். இப்போ நம்ம பாக்குறது வந்து தாவரவியல் பூங்கா, அதாவது Botanical garden. இது பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து ஃபர்ஸ்ட்ல ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க, எல்லாம் வச்சிருக்காங்க. அதுக்கு அப்புறமா வந்து இப்போ அதை சரியா கவனிக்காம அது வந்து ஓரளவுக்கு பாலடைஞ்சு போனது மாதிரியே இருக்கு. அதாவது ஒரு சில தாவர வகைகள் அங்க இருக்கு, அது நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். மத்தபடி பாத்தீங்கன்னா அங்க வந்து தாவரங்கள் இருக்கு, ஆனா அது பக்கத்திலேயே கொஞ்சம் புதர்கள் அந்த மாதிரி எல்லாம் கூட இருக்கு. சரியா கவனிக்காம விட்டதுனால அந்த மாதிரி ஆயிடுச்சு. சோ இங்க நம்ம பெருசா சொல்ற அளவுக்கு எதுவுமே இல்லை இந்த பொட்டானிக்கல் கார்டன்ல வந்து.
இப்போ நம்ம பாக்குறது வந்து படகு இல்லம், அதாவது boat pool. இது வந்து உங்களுக்கு கொஞ்சம் என்ஜாய் பண்ற இடமா இருக்கும். இங்க பாத்தீங்கன்னா உள்ளால போறதுக்கு நீங்க டிக்கெட் எடுக்கணும். அதுக்கப்புறமா போட்டிங் பண்றதுக்கும் டிக்கெட் வந்து தனியா வாங்கணும். இதுல வந்து எல்லாமே காலால மிதிச்சு போகக்கூடிய அந்த பெடல் போட்டு தான் இருக்கு. ஸோ நீங்க ஃபேமிலியோட போனாலும் சரி, இல்ல ஃப்ரெண்ட்ஸோட போனாலும் கொஞ்சம் என்ஜாய் பண்ணி போகலாம். தண்ணியில போயிட்டு ஜாலியா வரலாம். ஒரு 4-5 போட் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க இங்க. இது கொஞ்சம் நல்லா இருக்கும் உங்களுக்கு என்ஜாய் பண்றதுக்கு இந்த இடம். இப்போ வந்து நம்ம பாக்குறது நம்ம அருவி. இந்த அருவியில பாத்தீங்கன்னா தண்ணி எல்லாம் சரியா இல்ல. அதாவது பருவமழை வந்து நம்ம சரியா பெய்யாத காரணத்தினால இங்க வந்து அருவியில தண்ணி இல்ல. க்ளோஸ்ல காமிக்கிற டைம்ல பாருங்க, கொஞ்சம் தண்ணி இந்த மாதிரி சொட்டு சொட்டா வர்றது மாதிரி இருக்கும். இப்போ நம்ம பாக்குறது வந்து வல்வில் ஓரி நினைவு மண்டபம் தான் பாத்துட்டு இருக்கோம். பாருங்க, அந்த குதிரை மேல உட்கார்ந்து இருக்காருல, இவர் தான் வல்வில் ஓரி. நம்ம வந்து தமிழ் பாடத்துல எல்லாம் படிச்சிருப்போம். அவரை பத்தி பெருமையா நிறைய வந்து சொல்லியிருக்காங்க. அதை வந்து கீழே வந்து எழுதி வச்சிருக்காங்க. அதாவது அவரோட வீரத்திற்கு வந்து அவர் வந்து ஒரு தடவை அம்புனால வந்து 5 விலங்குகளை வந்து ஒரே தடவையா அவர் கொன்னுட்டாரு, அந்த அளவு வீரம் உடையவர் அப்படின்னு புறநானூற்றுல சொன்னதை இவங்க வந்து இந்த இடத்துல வந்து எழுதி வச்சிருக்காங்க. அவரை பத்தின நிறைய விஷயங்கள் வந்து அந்த இதுல எழுத்துக்களா அந்த மாதிரி எழுதியிருக்காங்க. இது வந்து வல்வில் ஓரி அரங்கம், அதாவது ஒரு கம்யூனிட்டி ஹால் தான்.
இப்போ நம்ம பாக்குறது எட்டுக்கை அம்மன் கோவில். இதுதான் அந்த கொல்லிமலைக்கு சிறப்பு. இந்த எட்டுக்கை அம்மன் கோவிலை வந்து கொல்லி பாவை கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பேரை வச்சுதான் கொல்லிமலை அப்படின்னு அந்த மலைக்கு பேர் கொடுத்திருக்காங்களாம். இந்த கோவிலோட சிறப்பு பாத்தீங்கன்னா, கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க இந்த கோவிலுக்கு வந்து பூட்டு வாங்கி இந்த மாதிரி லாக் பண்ணி விட்டுருவாங்களா. நிறைய பூட்டுகள் இருக்கு பாருங்க. அந்த மாதிரி செஞ்சா அந்த பிரச்சனை வந்து சரியாயிடும் அப்படின்னு நம்புறாங்களாம். இன்னொரு ஸ்பெஷல் பாத்தீங்கன்னா, இந்த கோவிலோட கூரை வந்து புல்லால தான் போட்டிருப்பாங்களாம். அதாவது அந்த காலத்துல எப்படி வச்சிருந்தாங்களோ அதே மாதிரிதான் இன்னும் மெயின்டைன் பண்றாங்களா, அது மாத்தவே இல்லையா. அப்புறமா இந்த கோயிலுக்கு வெளியே பாத்தீங்கன்னா ஒரு பத்ரகாளி அம்மன் சிலை ஒண்ணு இருக்கு. அதான் நம்ம பாத்துட்டு இருக்கோம். ஓரளவுக்கு கொல்லிமலையில உள்ள நம்ம இடங்களை வந்து பாத்துட்டோம். இன்னும் நிறைய இடங்கள் இருக்கு. ஆனா அந்த இடங்கள் எல்லாம் நம்ம வந்து வீடியோ வந்து பண்ண முடியாது. சோ அதை வந்து போட முடியல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் பல வகையான தகவல்களுக்கு நம்ம Tamil all rounder appatakkar சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான கிளிக் பண்ணிக்கோங்க. புத்தம் புதிய வீடியோக்கள் உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். Thanks for வாட்சிங். நன்றி.